இந்த பேச்செல்லாம் பேசாத, கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு.
ம்.
வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது காலையில் தான் நான் அவ்வளோ தூரம் படித்து படித்து சொல்லிட்டு வந்தேன். இந்த வீட்டில் வந்து நிம்மதிங்கிறது ஒரு பொட்டு கூட கிடையாது, சுடுகாட்டுக்கு சமம். காலையில் ஓப்பனாக தான் சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையா, நாட்டுக்கோழி வாங்கி சமையல் பண்ணுப்பா, நான் போய் வீடியோ போட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம், புதினா மல்லி வாங்கிட்டு வரேன், புதினா துவையை வையி துவையை அரைச்சி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் வீடியோ போட்டுட்டு வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே இப்படி தான் பேசுவேன், ஆனால் போகும்போது கோழியை வாங்கிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி நானே எல்லாம் வாங்க சொல்லிட்டு செஞ்சு வை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நானும் விவரமாக வீடியோவில் பேசுகிறேன். ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி அடுத்தவன் பிரச்சனையில் தலையிடாத, எவனோ அவன் எங்கே இருக்கானோ அவனை பற்றி பேசி அவன் பேரை கூட இனிமேல் நான் என் வாயால் சொல்ல போகிறது கிடையாது. ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சுட்டேன் நான். எப்பா இந்த மாதிரி எதை பற்றியும் பேசாத, நீ என்னைய பேசுறியா நான் உன்னைய பேசுகிறேன்னா அதோட பேச்சை முடிச்சுக்க, சுமியை பற்றி கூட பேச வேணாம். காலையில் இந்த இட்லியை வச்சு இந்த இது சுத்தியில் வச்சு உடைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டோம், நல்லா தானே இருந்துச்சு காமெடியா, அதே மாதிரி வீடியோ போடு, மக்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தால் நான் சொன்னேன். உடனே வந்து உட்காந்துக்கிட்டு நான் வீட்டுக்கு கூட வரல, அதுக்குள்ளே தேவையில்லாத வார்த்தைகளை நிறைய பேசி திருப்பி வந்து அதில் தலைப்புல தேனா மகன் அப்படின்னு சொல்லி தலைப்பு வைக்கிறது, அப்புறம் வந்து அந்த தம்ப்ளைனில் வந்துக்கிட்டு அம்மனக்கட்டான்னு சொல்லி என்னென்னமோ வச்சுருக்கா. இதுக்கும் அப்போ உனக்கும் சுமிக்கும் என்ன வித்தியாசம்? அவன் இதே வேலையை பார்த்து தான் ஏற்கனவே அவளுக்கு ரெண்டு ஸ்ட்ரைக் விழுந்து போய் கிடக்கு, கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசி. உனக்கு அவன் யாரு? இல்லை உனக்கு சோறு போடுறது தெய்வம் நான் தானே, என்னைய பாரு. அதை விட்டுவிட்டு எவனோ ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி அவனை போய் திட்டி நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ கா பார்த்தா சுமிக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோனு கிட்டத்தட்ட பத பதினஞ்சு பதினாறு ஃபோனு வந்திருக்கு. என்னன்னு சொல்லி எடுத்து பேசுகிறேன், தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போகணும். குமரேசன் ஃபோன் பண்ணுறேன். குமரேசன் ஃபோன் பண்ணி நான் தான் ஃபோன் பண்ணி திட்டுறேன், எதுக்குடா தேவையில்லாமல் இப்படிலாம் தலைப்பு வச்சிருக்கா, இதை பார்த்துட்டு நீ என்னடா பண்ணுற, ஏன் இதெல்லாம் நீ கவனிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவனையும் பிடிச்சி திட்டுறேன். இது எதுக்கு? ஒரு பழக்கம் பழகுங்க, நல்ல பழக்கமாக பழகுங்க. இந்த இப்போ நான் இந்த சோறு திங்க மாட்டேன், உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு இந்த சோறு சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. தே தேவையில்லாத விஷயங்களை புது புது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது. நானும் அந்த கமாண்ட்ஸில் போய் பார்க்குறேன், நீங்கள் இந்த இப்படி தான் செட்டப் கிழவியை பேசுனீங்க, அப்புறம் ஒரு ஆளை பேசுனீங்க, இப்போ தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களா ஏன் உருவாக்குறீங்க, நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருக்க மாட்டீங்களா? இதை நான் டீசெண்டாக சொல்கிறேன். ஆனால் கமாண்டுக்குள்ளே போட்டிருக்கிறவன் பூரா கெட்ட கெட்ட வார்த்தையை போட்டு கழுவி ஊற்றிருக்கான். இந்த திருப்பி ஆரம்பிச்சிட்டால இவ அடங்க மாட்டாளா, எதுக்கு இவ கூட இருந்துக்கிட்டு நீங்களும் சேர்ந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி என்னையும் தேவையில்லாமல் கழுவி கழுவி தான் ஊற்றிருக்கீங்க. இது எதுக்கு சார் தேவையா? இவளுக்கு நான் ஒரு பாடம் கற்பிக்கணும்னா இனிமேல் இவ கூட சேர்ந்து நான் வீடியோ போடுறதாகவும் ஐடியா கிடையாது. ரெண்டாவது ஒன்றா உட்காந்து சோறு சாப்பிட போகிறதும் கிடையாது. எனக்குன்னு சொல்லி இனிமேல் அந்த கறியை நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். அவன் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கட்டும், இல்லை வீட்டுக்கோழி குழம்பு வைக்கட்டும், அதை அவளே திங்கட்டும், நாசமாக போட்டும், நம்மளுக்கு தேவை கிடையாது. ஒன்று நான் சொல்கிற பேச்சை கேட்டு என் கூட இருந்தால் இருக்கணும், இல்லையா ஒரு ஆம்பளை சொல்கிறானேங்கிற ஒரு மரியாதைக்காவது ஒரு நாளாவது பேசாமல் இருக்கணும். காலையில தான் இருபது நிமிஷம் போய் அங்கே நாய் மாதிரி நான் லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைச்சிட்டு வந்திருக்கேன். வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, எனக்கே தெரியாது. நான் என்னடா காலைல நம்ம விழுதுகளில் ஒரு வீடியோ தானே சேர்ந்து போட்டோம், அதில் ஏதோ இட்லியை வச்சுல வீடியோ போட்டோம். இவன் என்ன சுமி ஃபோன் பண்ணிக்கிட்டு ஏதோ சுகையில் பேசியிருக்கிறா, தேனாங்கிறா, இந்தங்கிறா, இது என்ன இதுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அவள் அங்கேருந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் எனக்கு ஃபோனு. அப்புறமா தான் நான் போய் உள்ளே போய் வீடியோ பார்க்குறேன். சூர்யா மீடியா அபிஷியல்ங்கிற சேனலில் போய் இவ்வளோ தூரம் அவன் கழுவி ஊற்றி வீடியோ போட்டிருக்கான். எனக்கே தெரியாது. நான் இங்கேருந்து அங்கே போன கேப்பில் இவங்க உட்காந்து வீடியோ போட்டிருக்கான். போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வீடியோவை அப்லோடு பண்ணிட்டு தம்ப்லைன் வச்சுட்டு குமரேசனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லி வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு போல. எனக்கு தெரியலை. சண்டையை வளர்க்குறது யாரு? சண்டையை முடிங்க, சண்டை போடாதீங்க, வேணாம், பிரச்சனை இல்லாமல் இருப்போம், நிம்மதி வேணும் வாழ்க்கையில். இதனை வீடா என்ன என்ன சுடுகாடா நான் கேட்குறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருந்தா ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான தூக்கம் வேணாமா? எனக்கு உடம்பு சரியில்லை ரெண்டு நாளா. நான் அந்த காலையிலேயே மாத்திரை போட்டவன் அப்படியே ஒரு மாதிரி கே கேரா வந்துச்சுன்னு சொல்லி நான் படுத்துட்டேன். கொஞ்சமாவது மனுஷனை மனுஷனா மதிக்கணும். நம்மளை வந்து ஒரு ஒரு அடிமை மாதிரியும் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லி என்கிட்ட பேசுறது புணத்துக்கிட்ட பேசுற மாதிரியா இவ வந்து பண்ற வேலை? ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறா. இதுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னா இவ என்ன பண்ணாலும் நானும் ஊழு கொட்டிக்கிட்டு சரி சரின்ட்டு இவ கூட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றேன் பார்த்தீங்களா? அதனால தான் இனிமே இவ கூட ஒன்றா உட்காந்து நான் சாப்பிட போகிறதும் கிடையாது. நானா எனக்கு இவ கோழி குழம்பு வச்சாலும் சரி, என்ன குழம்பு வச்சாலும் சரி, அதை அவளே தின்னுக்கிறட்டும். எனக்கு நான் கஞ்சியை கூட குடிச்சுக்கிறேன், நான் இல்லை கடையில் கூட வாங்கி தின்னுக்கிறேன். ஒரு தடவை அப்படி செஞ்சாதான் இது இன்னைக்கு இன்னைக்கு மாத்திரம் கிடையாது. இவ என்னைக்கு பேச்சை நிப்பாட்டுறாளோ அது வரைக்கும் இவ கூட ஒன்றா உட்காந்து நான் சாப்பிட்ற ஐடியாவே கிடையாது. நான் தனியாக சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்தது கடையிலேருந்து புதினா வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு புதினா வாங்கினேன். அந்த துவையலை வந்து அரைச்சி நான் தின்னு அதில் சோத்துல போட்டு பிரட்டி கூட தின்னுக்கிறேன். எனக்கு இவ வச்ச குழம்பு வேணாம். இவன் நாட்டுக்கோழி இங்கனக்குள்ள ஒரு க கடையில் எப்பயும் ரெகுலராக ஒரு பொண்ணு கொண்டு வந்து கொடுக்கும். அந்த பொண்ணுக்கிட்ட வாங்கின கோழியில தான் அவ குழம்பு வச்சிருக்கா. இவளே சாப்பிடட்டும், ஒரு கோழியை வச்சு இவளே திங்கட்டும். அப்போ தான் நாளைக்கு பேசுறதுக்கு இவளுக்கு தெம்பு வேணும். எனக்கு தெம்பு தேவையில்லை. இனிமே நான் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். மனுஷனை மதிக்க தெரியாத ஒரு மிருகத்து கூட நான் பழகுனேன்னா அது எனக்கு தான் அசிங்கம். பல பேர் சொல்றீங்க, என்னன்னே வாயவே அடக்க மாட்டேங்கிறா அவ, எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு. இவளை கேட்டா என்ன சொல்றா தெரியுமா? அவன் முதல் நீ சொல்றதை கேட்கறாளா, என்னை வேசிங்கிறா, தாசிங்கிறா, கூத்தியாங்கிறா, இன்னும் என்னென்னமோ தலைப்பு வச்சு வீடியோ போட்டிருக்கா, அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறா, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப சுகைன்னு போட்டு நான் தேனாமைன்னு வச்சது மாத்திரம் உனக்கு கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி இவ கேட்கிறா. நான் கேட்கிறேன், அவன் யாரு, உனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்? இதை தான் நான் பல தடவை இவகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். இவளுக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை உனக்கும் அவனுக்கும் எதுவும் கள்ள தொடர்பு இருக்கா? அவன் எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கேன், உன்னை அவன் பேசவே இல்லை. இவன் என்ன சொல்றா, என்னைய பத்தி அவன் பேசி வீடியோ போட்டிருக்கேன், அவன் வந்து சுமி லைவ்ல உட்காந்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, நானும் நேற்றுலேருந்து தேடுறேன், எந்த இடத்துலையுமே அப்படி ஒரு பேசின வீடியோவே இல்லை. கமாண்ட் பண்ணுறவங்க அந்த ஒம்பது மணி லைவ்ல இன்னைக்கெல்லாம் வேணான்ட்டு, இனிமேல் ஒம்பது மணிக்கெல்லாம் லைவ் வரமாட்டான். இவளை ஒம்பது மணிக்கு லைவ் வரும்போது நீ என்ன பண்ணுறீங்க, இவ சுமி வந்து அப்படி பேசுனா இப்படி பேசுனா, சுகையில் உங்களை பேசுனா அதை பண்ணா இதை பண்ணான்னு சொல்லி தேவையில்லாமல் உசுப்பேத்தி விட்றீங்க. அதையே அவன் மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு அந்த மைண்ட்லேயே இருக்கிறான். இவகிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, யாராவது இவளை யார் திட்டிட்டாங்களோ வச்சுட்டாங்கன்னு சொல்லி அதை வீடியோ போட்டாலோ வச்சுட்டாலோ அதையே மைண்டில் வச்சுக்கிட்டு அவனை பல மாதிரி திட்டுறது. இப்போ நானே இருக்கேன், சும்மா ஒரு ஒரு இடத்துல ஒரு வார்த்தைக்காக சொல்லுவேன், பத்து பாட்டிலுமே இல்லைன்னா ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுவேன், சிங்கப்பூர் ஐட்டம்ன்றுவேன். உடனே வந்துக்கிட்டு அப்போ உன் பொண்டாட்டி யாரு, அவள் அவுத்து காட்டினவ தானே, அவள் வந்து பல பேர்கிட்ட வந்து திறந்து காட்டினவ, அவள் பத்து பவுன் செயினுக்காக அதை பண்ண, அவள் புருஷன் பேர் ஆனந்து, ஆதார் கார்டில் அதானே இருக்கு, இப்படியே சொல்லி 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 ஒரு வார்த்தைக்கு பத்து வார்த்தை பேசுறான். அடங்கி போகவே மாட்டேங்கிறான். எங்க வந்து இருக்க, எந்த எல்லையில உட்கார்ந்துருக்க, யார் உனக்கு சோறு போடுற, யார் உன்னைய காப்பாத்துற, காப்பாத்துறவங்களையும் காப்பாத்துறவங்க குடும்பத்தையும் இப்படி நாரடிக்கலாமா? சரி நம்மளை தான் நாரடிக்கிறான்னு பரவாயில்லன்னு பார்த்தா சுமியவும் நாரடிக்கிறான். சரி அவளை தான் நாரடிக்கிறான்னு பார்த்தா அதுக்கு அடுத்து இன்னொரு இடத்துக்கு போய் வீம்பு பண்றான். இப்ப சுமி நான் சொல்றதை கேட்டுக்கிறோம். நான் ஏதாவது ஒன்று சுமி திடீர்னு ஆத்திரப்பட்டு நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்னு சொல்லும். நான் சொல்லுவேன், எப்பா வேணாப்பா, ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு, அவன் மேல ஏற்கனவே நாலு கேஸ் இருக்கு, ஒன்று ஒரு கேஸுக்கு தான் விடுதலை வந்திருக்கு, இன்னும் மீதி மூணு கேஸுக்கும் நாங்கள் தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், வக்கீலை பார்க்குறோம், வாய்தாவுக்கு போகிறோம், பீஸு கட்டுறோம். இதில் நீ போய் திருப்பி இப்போ நான் கேட்குறது, அவள் போய் கேஸ் கொடுத்தா செல்லுமா செல்லாதா? இவ சொல்கிறா அதில் ஆனந்தன் பேர் இருக்கு ஆதார் கார்டில், அதனால செல்லாது, அவள் போய் கொடுத்தாலும் அப்படிங்கிறா. நான் சொல்கிறேன், என் குடும்ப ரெக்கார்டு படி பார்த்தா அவள் ஒரிஜினல் பேர்லையே போகட்டும், சுப்பிரமணியபுரம் பள்ளியாச ஜமாத்தில் இருக்குல்ல, எங்கள் அலிமா பிவின்னு போட்டு சிக்கந்தர் சான் இருக்குல்ல, அதுபடியே போகட்டும். எடுத்துக்கிட்டு போய் இவர் தாங்க புருஷங்கிறதுக்கு இந்த மூணு பிள்ளை பெற்றிருக்கா, ஆதாரம் இருக்குல்ல, எதையாவது வச்சு கொண்டு போய் இவ தான் காரணம், இவ தான் வந்து என் குடும்பத்தை கெடுத்திருக்கா, மதுரைக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னை வாழ விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அவ சொன்னா கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? எதையுமே புரிஞ்சுக்கிறது இல்லை. சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு இங்க தொட்டு அங்க தொட்டு அங்க தொட்டு, இப்ப எங்கேயோ ஒருத்தர் இருக்கான் இலங்கையில, அவனை போய் இப்போ வம்புழுக்கணுங்கிற அவசியம் என்ன? அவனுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவன் என் குடும்பத்துக்குள்ள வந்தானா அவனை கண்டிக்கிறதும் இல்லை சுமியை கண்டிக்கிறதும் நான் தான் அதுக்கு முழு ரெஸ்பான்ஸ், நான் தானே புருஷன். அப்ப நீ எதுக்கு தேவையில்லாம உட்காந்துக்கிட்டு என்னைய நான் பேசுவேன், நான் என் மகன்கிட்ட பேசுவேன், இல்லை வந்து என் ஒய்ஃப்கிட்ட பேசுவேன், இல்லை சுமிகிட்ட போய் நேராக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவேன், நீ பண்ற சரியில்லைம்பேன், இல்லை உன் பேர் கெட்டு போச்சும்பேன். காலையில் அவளை அட்வைஸும் நான் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். இவளுக்கே தெரியாது. வீடியோ போட்டு முடிச்ச உடனே சுமிக்கு ஃபோனை போட்டு அரை மணி நேரமாக அட்வைஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பண்ணாதப்பா, தேவையில்லாமல் உன் பேரை கெடுத்துக்கிறாத, உனக்கு வியூவர்ஸ் குறையுது, கமெண்ட் பண்ணுறேன் பூரா உன்னை கழுவி கழுவி ஊத்துறேன். நேற்று கூட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், கமெண்ட் செக்ஷனில் பூரா முந்திலாம் அப்படி நடக்குமா? நான் அவள் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே சுமி சிக்கா பெஸ்ட்டு ஜோடி அப்படின்னு சொல்லி ஆர்டினை போட்டு லைக் போடுவாங்க. அண்ணே நீங்கள் உங்கள் குடும்பத்தோட போயிருங்கண்ணே, சுமி அத்தை பாவம்னே, இப்படிலாம் நீங்கள் வீடியோ போட்டு பார்த்துருக்கீங்க, கமெண்ட் போட்டு பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ எல்லாமே தலகீழு. நாங்கள் வீடியோ போட்டு வந்தாலே சுமி எப்படா நீ கமெண்ட் பாக்ஸை நீ ஆஃப் பண்ணுவ, எனக்கு கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணாதன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிருச்சு நிலமை. அதை புரிஞ்சுக்கிறணும், முத சுமி தான் புரிஞ்சுக்கிறணும். ஏற்கனவே அவள் பேர் நாரி போய் டேமேஜ் ஆகி போய் தானே கிடக்கு. அப்புறம் நீ வேற எதுக்கு சும்மா போட்டுக்கிட்டு இன்னும் நோண்டி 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 விட்டுக்கிட்டு இருக்க? நான் எப்பயுமே பல தடவை சொல்லியிருக்கேன், என் குடும்ப மானம் போனால் அதை நான் தான் தூக்கி நிப்பாட்டணும். அதை மான அவ அந்த நேரத்தில் அவள் மன உளைச்சலுக்கு ஆளானா நான் தான் அதுக்கு மருந்தாக இருப்பேன். நாலு வார்த்தை அவள் வந்து அவள் நில அவள் நிலைமையில யார் இருந்தாலும் இந்த மாதிரி தான் செயல்கள் நடக்கும். இப்போ நீ இருக்க, உன் தனிமையில் இருக்க, நான் உன் கூட இல்லை, ஏதோ தப்பு பண்ணணும்னு உனக்கும் மனசுக்கு தோணும், ஏதோ தப்பு நடக்கும், தப்பு பண்ணாதவன் மனுஷனே கிடையாது, தப்பு நடக்கும். அப்போ அதை திருத்த வேண்டிய இடத்துல தான் நான் இருக்கேன். நீ மேலும் மேலும் அதில் எரியிற தீயில வந்து எண்ணெய் அள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பிரச்சனையை வந்து அதோட முடினா திருப்பி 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 வளர்த்தன அதுக்கு அர்த்தம் என்ன? நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன், எனக்கு சாப்பாடு வேணாம், கோழியும் வேணாம், ஒரு கூணாவும் வேணாம், நான் பாட்டுக்கு பேசாமல் சோறையும் துவையிலையும் வச்சு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் இல்லையா என் துணிமணியை பூரா எடுத்து கொடுத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் இந்த என் மையன் வீட்டு மாடி காலியாக தான் இருக்குது, பேசாமல் அங்கே ஏசி ரூமில் போய் பேசாமல் நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு சாயங்காலமாக அங்கேயே லைவை போட்டுட்டு முடிஞ்சால் நைட்டுக்கு வர்றேன். இல்லையா நீ இதில் எல்லாம் இருந்து மீண்டு வா, நீ திருந்தி வா, அதுக்கப்புறம் வேணா நான் வந்து உன் கூட சேர்ந்து இருக்கிறதா வேணாமாங்கிறத நான் முடிவு பண்ணுறேன். ஒரு மனுஷன்னா ஒரு அளவு தான் டார்ச்சர் இருக்கணும். ஒரு மனுஷன் நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை, சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, ம உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள். என் மனசுக்கு என் உடம்புக்கு என் வியாதிக்கு நான் எப்போவோ மண்டையை போட்டிருக்கணும், நேரம் கபர்ஸ்தான் குழிக்குள்ளே கிடக்க வேண்டியவன். ஏதோ சரி ரைட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு சரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சரியாகும், நாளைக்கு என்னன்னா நாளை கழிச்சு சரியாகும்னு சொல்லி என்னைய நானே தேத்திக்கிட்டு நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு என்ன ஒரு வாழ்க்கையா? நரகத்தை விட கேவலமான வாழ்க்கை. சரி ரைட்டு ஓகே, நம்பி வந்துட்டா ஏதோ ஒன்று நல்ல காரியத்தை செஞ்சு விட்டுட்டு நம்ம பாட்டு கிளம்பி போகலான்னு சொல்லி பார்த்தாலும் அதுக்கும் விட மாட்டேங்கிறா. தினம் தினம் ஒரு பிரச்சனை என் தலையில ஏற்றிக்கிட்டே இருந்தா இந்த இதயம் எவ்வளவுதான் தாங்கும்? நானும் ஒரு அளவுக்கு பொறுமையாக பார்த்துட்டேன், சொன்னதை கேட்குற மாதிரி தெரியலை. இது எதில் போய் முடியுங்கிறது எனக்கு தெரியாது. அவள் போய் பிரச்சனை பண்ணி திருப்பி போய் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி திருப்பி ஏதாவது ஒரு கேஸ் ஆகி எஃப்ஐஆர் ஆகி அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் முடியும்னா அதுக்கும் நான் தயார் தான். அப்படி பார்த்தாலும் அதுலேயும் என் தலை தான் உருளும், நல்லா தெரியுது. கேட்க மாட்டேங்கிறா. ஒரு அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து சொல் புத்தி வேணும், இல்லைன்னா சுய புத்தி வேணும். என் புத்தியை தான் நான் கடை கொடுத்துட்டு உன் க கவட்டையே கதின்னு நான் கிடக்கிறேன். அப்போ நீயாவது சரி இருக்கிறவனையாவது நிம்மதியாக வாழ விடணும், இல்லையா வழியவாவது விடணும். உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசி எதையாவது ஒரு டாபிக் எடுத்து மக்கள் முன்னால் வந்துக்கிட்டு அவங்களுக்கும் மன உளைச்சல் ஆக்கி சுமியவும் மன உளைச்சல் ஆக்கி சுக சுகைலுங்கிறவனையும் மன உளைச்சலுக்கு ஆக்கி என்னையவும் இதனால வந்து நிம்மதி இல்லாம வாழ்க்கை வாழ்றதுன்னா ஒரு தடவை தான் வாழ போறோம். அதை நிம்மதியா வாழணும். ஒரு வேளை கஞ்சி குடிக்கிறோமா, சோறு திங்கிறோமா, அது உடம்புல ஒட்டணும். ரெண்டு பேரும் உட்காந்து நல்லபடியா சாப்பிட்டோமா, போனோமா, படுத்தோமா, தூங்கி எந்திரிச்சோமா, சாயங்காலம் போய் ஜாலியாக ஆறு மணிக்கு லைவ் போட்டோமா, ஒம்பது மணிக்கு லைவுக்கு நான் வர்றேன். இனிமேல் பத்து மணி லைவ் நான் வரமாட்டேன். இப்போ உங்கள் முன்னால் சொல்லிக்கிறேன், இவன் இனிமேல் லைவ் போட மாட்டான். நான் இன்னையிலேருந்து ஒம்பது மணிக்கு நான் லைவ் வர்றேன் என் சேனலில். இல்லைன்னா சிக்கா சூர்யா அபிஷியலுங்கிற சேனல், விழுதுகள் சேனலில் எப்பயும் போடுவேன்ல பத்து மணி லைவு. இனி பத்து டு பதினொன்று நான் போட போகிறது கிடையாது. ஒம்பது டு பத்து என் டயத்தை நான் மாற்றுறேன். இவளை லைவை வந்து மொத்தத்துக்கு கேன்சல் பண்ணுறேன். லைவே இனிமேல் இவ போடக்கூடாது. லைவ் போடுறதுனால தான் அதில் வர்ற கமெண்ட்டை பூரா பார்த்துட்டு படிச்சுட்டு அதை வச்சுக்கிட்டு மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு ஒவ்வொரு பிரச்சனையாக விலைக்கு வாங்கிக்கிட்டு இருக்கான். இனிமேல் இவளை நான் லைவ் போடவே விட போகிறதில்ல. எது பேசினாலும் வீடியோவில் பேசு. பத்து நிமிஷம் பேசுறியா, அதோட முடிச்சுட்டு போய் நிம்மதியாக போய் தூங்கு. நீ சம்பாரிச்சு ஒன்றும் இந்த குடும்பத்தை ஒன்றும் நட்டமாக நிறுத்த வேணாம். நான் சம்பாரிச்சு நான் கத்துறேன், என் மூச்சாவி ஆத்துறேன், அவங்க என்னைய புரோக்கரு மாமாக்காரன் கூட்டி கொடுத்தவே இந்த சுகையிலுக்கு கூட்டி கொடுத்துட்டேன் சுமியை என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். எனக்கு அது தேவை கிடையாது. எனக்கு தேவை நிம்மதி. நிம்மதிக்கு வழி என்ன? நான் உன்னைய பேச விடாம வாயை அடைச்சாதான் அந்த நிம்மதி எனக்கு கிடைக்கும். நீ உட்காந்து ஒன்று ஒன்றா பேசுற, பேசுறதுக்கு பூரா அவ அங்கே உட்காந்துக்கிட்டு கதறா, எனக்கு போனை போட்டு பதறா. இதனால பிரச்சனை பூகம்பம் ஆகுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என் மைண்டுக்கு தோன்றதை தான் நான் சொல்றேன். பிரச்சனை நாளைக்கு ஒன்று வரப்போகுதுன்னா முன்கூட்டியே நான் சொல்லுவேன். இப்படித்தான் ரெண்டு பிரச்சனையில உன்னைய விட்டுட்டேன் நான். பெட்ரோல் பிச்சையை பேசாத பேசாதானே பேசுனேன், நானே ஊற்றி கொடுத்து பேச சொன்னேன்ட்ட கடைசியில் என் மேலதான் பழிய போட்டேன். வருமுன் காப்போங்கிற மாதிரி இப்போ நான் சொல்றேன், நீ பேச வேணாம், நீ ஒன்றும் நீ குடிக்கவும் வேணாம். இப்போ பல விஷயங்களை நான் நிப்பாட்டிட்டேன். முந்தியெல்லாம் வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் இல்லை வாரத்துக்கு அஞ்சு நாளும் குடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் நிப்பாட்டிட்டு வாரத்துக்கு ஒரு நாள், அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை அதுக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையோ வாரத்துக்கு ஒரு நாள் தான் நாங்கள் குடிக்கிறோம். அதை நிப்பாட்ட தெரிஞ்ச எனக்கு உன் பேசாமல் நீ வாயை அடக்க வைக்கிறதுக்கும் எனக்கு தெரியும். எப்படி எதை பேசுனா நீ வாயை அடங்குவ. நான் என்னைய நானே வருத்திக்கிறேன், அவ்வளவுதான். சாப்பாடா எனக்கு வேணுங்கிறது நான் கொஞ்சோன்னு என் வயிற்று பசிக்கு தான் சோறு தேவை, ருசிக்கு தேவையில்லை. எனவே நீ இனிமே எனக்கு உயிர் வாழ மாத்திரம் தான் எனக்கு சோறு போதும். இனிமேல் இந்த குழம்பு, இந்த நாட்டுக்கோழி, ஜிலேபி கண்ட மீன், குடலு இதெல்லாம் தேவையே கிடையாது. இனிமேல் நான் அதெல்லாம் ருசியாக அறுசுவையாக நீ சமைச்சு கொடுக்குற சோத்துக்கு செத்தவேங்கிற பேர் இதில் எனக்கு. இது இந்த எதுக்காக வருது? மாமா என்ன பேசினாலும் அவ க கைக்கு நல்லா ருசியாக வச்சு மணமாக வச்சு கொடுத்துட்டா அதை நல்லா தின்னுட்டு திருப்பி திருப்பி அவ எவ்வளோதான் பேசினாலும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு, அது வெறும் சோத்துக்கு செத்தவர் அப்படிங்கிற அந்த பட்டம் எனக்கு எதுக்கு? எனக்கு சோறு முக்கியம் இல்லை, சொரணை தான் முக்கியம். எனக்கு சூடு சொரணை வேணும். இப்படியே நான் வந்து இனிமேல் சோத்துல நிறைய உப்பு போட்டு திங்க போறேன். நிறைய உப்பள்ளி தட்டி அப்பயாவது சொரணை வருதான்னு பார்ப்போம். இந்த மானங்கட்டவ கூட நான் வந்து வாழ்க்கை இப்போ பக்கத்துல தான் இருக்கேன். அந்தருங்க வா, அவ பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தான் இவ்வளத்தையும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ என்ன பேசுறேன்னா நான் கழுத்து கீவி புடுவிய.
இந்த பேச்சு பேசாத, அவ்வளவுதான், வாயை மூடிரு.
அப்புறம் இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்த, நான் தான் உட்காந்துருந்தேன்.
பேசுனேன்ல, அவ்வளவுதான்.
அப்புறம் எதுக்கு சொரிஞ்சு விடுற?
இனிமே நீ நான் சொல்ற
இப்படி தாண்டா நீங்க நீ சொரிஞ்சு அவளும் என்னை பேச வைக்கிறீங்க.
இப்ப நான் சொல்றேன்ல, என் கருத்தை நான் சொல்லிட்டேன்.
என்னது? சரி,
இனிமே வந்து நீ சாப்பாடு நீ சாப்பிட்டுக்க, எனக்கு எதுவுமே தேவையில்லை.
அதை சொல்லு முதல்ல.
நீ எனக்கு நீ பதில் கொடுக்குறேங்கிற பேர்ல நான் சொல்றதை கேளு.
ஆ, ரோடு நிப்பாட்டு. நீ சாப்பிடு, இல்ல சாப்பிடா படுத்து தூங்கு. யாரு கேட்க போறா?
எனக்கு மான மரியாதை இருக்கு.
ஆ,
பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு நீ எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு என்னைய என்னை அசிங்கப்படுத்துறது எனக்கு பிடிக்காது.
அவன் முதல்ல எங்க இருக்குன்னு சொல்லு. ஆனா நீ ரொம்ப என்ன?
ஓகே மக்களே, ஏ வையே வா.